கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு பத்ரகாளியம்மன் கோயிலில் 1,359 பச்சிளம் குழந்தைகளுக்கு தூக்க நேர்ச்சி திருவிழா விமரசையாக நடைபெற்றது. குழந்தை வரம் வேண்டியும் குழந்தைகள் நோய் நொடியின்றி வாழ வேண்டியும் காளியம்மனுக்கு தூக்க நேர்ச்சை செலுத்தப்படுகிறது. இதில் கன்னியாகுமரி மற்றும் கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தகட்டூர் மாப்பிள்ளை வீரன் திருமேனி அம்மன் கோயிலில் பங்குனி மாத திருவிழா விமரசையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பக்தர்கள் மீது வாழைப்பழம் வீசும் வினோத திருவிழா நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வீசப்பட்ட வாழைப்பழங்களை பிடித்து எடுத்துச் சென்றனர். இங்கு வீசப்படும் வாழைப்பழங்களை பிடித்து உண்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து குதிரை எடுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
இந்த அறிவிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.